உலகத்தமிழர் அனைவருக்கும் அடியனுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் பார்க்க இருக்கின்ற பதிவு என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களுக்கான பலன்களும் தனுசு ராசிக்கு உள்ள பலன்களும் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். முதல்ல வந்து தனுசு ராசியுடைய கோச்சார பலன் என்ன என்பதை பார்ப்போம். தனுசு ராசிக்கு கோச்சார பலன் வந்து இப்பொழுது ஏழாம் இடத்தில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு நாலஞ்சு மாதத்திற்கு குரு நல்லதை செய்வான். இந்த வருகின்ற மே மாதத்துக்குள்ளே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்துக்குள்ளே வீடு வாங்குறவங்க வாங்கலாம், கார் வாங்கக்கூடியவர்கள் வாங்கலாம். அதே சமயத்தில் திருமணம் நீண்ட நாட்களாக திருமணம் தடைப்பட்டிருந்தது. இந்த இருபத்தி ஆறு முற்பகுதியில் திருமணம் நடை நடைபெறும். அப்போ சுபகாரியங்கள், வீடு, மனை, வாகனம், பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே சிறப்பாக நடக்கும். இதுக்குள்ளே இந்த சுபகாரியத்தை முடிச்சுக்கோங்க. கல்யாணம், காது குத்து இதெல்லாம் வந்து கல்யாணத்தை முடிச்சுக்கோங்க. மற்றது கூட தாமதமாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு மே மாதத்துக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் இடத்துக்கு போகிறார். எட்டாம் இடம் என்கிற அஷ்டமத்து குரு. அஷ்டமத்து குரு வந்து உங்களால் பிறருக்கு நன்மை ஏற்படுமே தவிர நம்மளுக்கு நன்மை ஏற்படாது. அதே சமயத்தில் இரும்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில், விவசாய சம்பந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங், ஐடி இந்த தொழிலை சார்ந்தவர்களுக்கு, இரும்பு மருந்து சார்ந்தவர்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் சனி பகவானை பார்க்கின்ற பொழுது சனி பகவான் நாலாம் இடத்துல அர்த்தாம சனியாக அமர்ந்திருக்கிறார். அர்த்தாம சனி என்பது அஷ்டமத்து சனியில் பாதி. இவர் சனியை சொல்லியே பயமுறுத்துறாருன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். அர்த்தம சனி என்ன பண்ணுன்னா உடல் பிணிகளை கொடுக்கும், ஆப்ரேஷனை கொடுக்கும், மருத்துவ பிணிகளை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் விரயங்களை கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம விரயத்தை வந்து சுப விரயமாக ஆக்கிக்கணும். சுப விரயம்னா என்ன? அன்னதானம் பண்ணலாம் கோயில்களுக்கு, அப்புறம் வந்து ஏதாவது மொய் விருந்து தேவைகள், விசேஷம், இந்த மாதிரி பல பேருக்கு ஒரு சுபகாரியம் செஞ்சு சாப்பாடு போடணும். அப்புறம் வந்து மனைகள் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி இருக்கிற காசு இருக்கிறவங்க ஏதாவது ஒரு அதையா அசையா சொத்தில் உங்கள் உங்கள் ஃபைனான்ஸை பண்ணிடணும். அசையும் சொத்தில் போட்டால் அது போயிடும். அர்த்தம சனியில் அசையா சொத்துன்னா ஒரு வீடு, காரு, வாகனங்கள், அதே மாதிரி நிலங்கள், இந்த மாதிரி அசையா சொத்தில் நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு பிளாட்டை வாங்கி போட்டியெல்லாம் ரெண்டு மூணு வருஷம் அது செஞ்சு அந்த காசோட டபுள் மடங்கு உங்களுக்கு ஏற்படும். அதான் விரயச்சனியை நம்ம வந்து மாற்றுறது. இதான் சுப விரயமாக ஆக்கிக்கங்க, பிரச்சனை இல்லை. மருத்துவ பிணி உங்களுக்கு குறையும். சனி நாலாம் இடத்துல இருக்கிறது. வாகன யோகங்கள்லாம் வீடு யோகம் இருந்தாலும் தாயாருக்கு பீடைங்கிறான். நாலாம் இடங்கிறது தாயார். எனவே உங்களுடைய தாயாருக்கு சிபி சீக்கு பிணிகள், மருத்துவ பிணிகள், ஆப்ரேஷன் இந்த மாதிரி ஏற்படும். எனவே ஆரம்பத்திலேயே மருத்துவரிடம் சென்று மருத்துவ ப பரிசோதனை செய்து ஓ கொஞ்சம் நாளைக்கு மருந்து சாப்பிட்டியெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடிக்கடி மருத்துவமனையில் போய் மர முடியாதவங்களுக்கு ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு வாங்க, தாயார் நல்லா இருப்பாங்க. நன்றி, வணக்கம், நல்லா இருப்பாங்க என்று சொல்லப்படுகிறது. அடுத்தப்பல ராகு கேது பார்க்கணும். ராகு நாலாம் இடம். நான் ராகு நாலாம் இடம்ங்கிறது அவ்வளோ தூரம் சிறப்பு இல்லை. கொஞ்சம் வாகனங்கள், வீட்டில் வாகனத்தில் தாயாருக்கு இந்த மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்படும். அது கவனமாக நீங்கள் கையாளணும். அதனால் ராகுக்கு விளக்கு போடுங்க. அம்மன் கோயிலில் ராகு ராகு கால நேரத்தில் விளக்கு போட்டியெல்லாம் அந்த ராகால் உள்ள தொல்லைகள் நீங்கும். கேது பத்தாம் இடத்துல இருக்கிறார். கேது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் கேது இருக்கிறது தொழிலை முடக்கங்கிறான். தொழில் முடக்கம். நாலில் ராகு விரயத்தை கொடுப்பான். சனி நாலில் இருந்து நோய் பிணி விரயத்தை கொடுப்பான். அதை குரு வந்து ஃபஸ்ட்டு ஆப் ஃபஸ்ட்டு பகுதி முதல் நாலஞ்சு மாதத்துக்கு நல்லா இருப்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் மந்தமான அந்த சூழ்நிலை ஏற்படும். அப்போ குருவை தவிர பாக்கி எல்லா கிரகமுமே படுத்து கிடக்கும், சரி இல்லை. அதனால் ஒரு இந்த குரு குரு பகவான் உங்களை ஒரு ஐம்பது சதவீதம் காப்பாற்றுவார். பாக்கி கிரகங்கள்லாம் அதுக்குள்ளே பரிகாரத்தை பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஐம்பது சதவீதம் சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொஞ்சம் சமபலனை கொடுக்கும் ஆண்டு குரு. அதனால் சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க, நன்மை ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து தனுசு ராசிக்கு வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறான். இருபத்தாறில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அந்த வியாபாரத்தில் வந்து இரும்பு, வாகனம், விவசாயம், இது இந்த சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நன்மை ஏற்படும். மற்றபடி மற்ற தொழில் வியாபாரம் மற்ற வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் குறைவான சமபலனே ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக உத்தியோகம், அரசியல், ஆன்மீகம், பொது தொண்டு, தலைமை பொறுப்பு, அரசு தனியார் துறையில் மேன்மை மேனேஜர்கள், உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மற்றும் எழுத்து, பத்திரிகை, பேச்சு, மீடியா ஆகிய துறையில் உள்ளவர்களுக்கும் ஒரு பிரபலமாக சொல்ல முடியாது, சம பலனை கொடுக்கும் ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. அரசியல் அரசியல்வாதிகளுக்கு முதல் ஒரு நாலு ஐந்து மாதம் சிறப்பாக இருக்கும். அதுக்குள்ளே சில வெற்றிகளை அடைவார்கள். அந்த நாலு மாதத்துக்குள்ளே, அது அஞ்சு மே மாதத்துக்குள்ளே அவர்கள் வந்து போட்டி பந்தயங்கள் இந்த மாதிரியெல்லாம் ப போட்டிகள் நடக்கின்ற பொழுது அதில் வெற்றி வெற்றியை காண்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. பின்பகுதியில் அவர்களுக்கு சில சோதனை, வேதனை, சீக்கு பிணிகள், கேஸ், கோர்ட் கேஸ் இதெல்லாம் வந்து ஏற்பட்டு அவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். கலைத்துறையில் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கலை சார்ந்த சினிமா, சங்கீதம், ஆடல், பாடல், அப்புறம் படிப்பு, வெளிநாட்டுக்கு படிக்க போகிற குழந்தைகள், இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வியாபாரம், தொழில், படிப்பு, வேலை இது சம்மந்தமாக போகிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு நாலஞ்சு மாதம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சில பிரச்சனைகள் ஏற்படும், கவனம் தேவைங்கிறான். அடுத்தபடியாக குடும்பம். குடும்பத்தில் வந்து ஆரம்பத்தில் நல்லா இப்போ கணவன் மனைவி குதூகலமாக இருப்பாங்க, ஒற்றுமையாக இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து நல்ல சுபகாரியங்கள்லாம் நடக்கும், நல்லாயிருக்கும். ஐந்தாவது மாதத்துக்கு மேல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஐந்துக்கு மேலே கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் சண்டை பிரச்சனைகள், நோய் நொடிகள் இதெல்லாம் ஏற்படும், கவனமாக இருந்துக்கங்க. சமபலனை கொடுக்குங்கிறான். பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் பெண்கள் வந்து தேவையானதை மட்டும் கடன் வாங்கி, எந்த விதமான கடன் வாங்கி வீடு வாங்குறது, கார் வாங்குறது, நகைகள் வாங்குறது, இந்த மாதிரி கடன் வாங்கி நீங்கள் வந்து கடனை ஏற்றி கொண்டே பண்ணியெல்லாம் இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கடனை கட்ட முடியாது. ஆகையினால் கடனை தவிர்த்து இருக்கக்கூடிய வசதிக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லைனா கடனால் அல்லல் படணும் என்று சொல்லப்படுகிறது பெண்களுக்கு. விவசாயம் வந்து ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபஸ்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும். செகண்ட் ஹாஃபில் விவசாயம் அவ்வளோ தூரம் சிறப்பாக இருக்காது. முன்பகுதியில் லாபமும் பின்பகுதியில் நஷ்டமும் ஏற்படும். கவனமாக விவசாயத்தை செய்யவும். அடுத்து தொழில். தொழில் வந்து அரசியல், ஆன்மீகம், பொது தொண்டு, குருமார்கள் மற்றும் போதனை, தியானம், யோகா, பேச்சு, எழுத்து, பத்திரிகை, ஆசான் ஆகிய அனைவருக்குமே ஆரம்பத்தில் நல்லா ஓஹோன்னு இருப்பாங்க. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து சில கஷ்டங்கள், நஷ்டங்கள், சில பிரச்சனைகள் ஏற்படும். கவனம் தேவை. ஆன்மீக வழியிலே அதை சரி செய்து கொள்ளணும். நோய். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், சுகர், ப்ரெஷர், கண் நரம்பு, வாதம் ஆகிய நோய்கள் தாக்கப்படும். ஆகையினால் தியானம் தியானம் இருக்கணும். ஆற்று சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படும். ஆகையினால் தியாகம் செய்து வந்து தியானம் தினமும் தியானம் செய்து வந்தால் உங்களுக்கு நோயிலிருந்து விடுபடலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டம் தனுசு ராசிக்கு அதிர்ஷ்ட குறிப்பு என்ன அப்படின்னா, அதிர்ஷ்ட எண் மூணு ஒம்பது, அதிர்ஷ்ட தேதி மூணு பன்னெண்டு இருபத்தொன்று ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு, அதிர்ஷ்ட கிழமை வியாழக்கிழமை, அதிர்ஷ்ட தெய்வம் குரு பகவான், அதிர்ஷ்ட கலர் மஞ்சள், அதிர்ஷ்ட கல் புஷ்பராகம், அதிர்ஷ்ட வயது மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது முப்பத்தொம்போது நாற்பத்தெட்டு ஐம்பத்தேழு அறுபத்தாறு. இந்த வயசில் மேன்மை, நல்ல கல்வி, நல்ல வேலைவாய்ப்பு, திருமணம், பிள்ளை பேர், வீடு வாசல், வாகனங்கள், சுபகாரியங்கள் எல்லாம் நடக்குங்கிறான். பரிகாரம் அப்படின்னு சொன்னால் தனுசு ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன செய்யணும்னா, வியாழக்கிழமை தோறும் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சிவன் கோயிலுக்கு, சிவன் கோயிலில் வந்து அதாவது திருவண்ணாமலை மாதிரி உள்ள ஸ்தலங்களுக்கு சென்று கிரிவலம் செ சென்று வர உங்களுக்கு வந்து மேன்மை வெற்றி உண்டாகுங்கிறான். வியாழக்கிழமை தோறும் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு அன்று சிவன் கோயிலில் உள்ள நந்தீஸ்வரனுக்கு வழிபாடு வந் வழிபாடு செய்தால் உங்கள் பிரச்சனை நீங்கி நன்மை உண்டாகும். அடுத்தபடியாக வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி, நவகிரகத்தில் உள்ள நவ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையோ சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையோ நீங்கள் வியாழக்கிழமை தோறும் சைவம் இருந்து வழிபட்டு வந்தால் நினைத்தது நடக்கும், நன்மை உண்டாகுங்கிறான். அதே சமயம் உங்களுக்கு வந்து சனி நாலாம் இடம், ராகு வந்து நாலாம் இடம், கேது பத்தாம் இடம், அப்புறம் ச குருவும் வந்து செகண்ட் ஹாப்பில் எட்டாம் இடம், இப்படி இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம் இந்த வருஷம் எடுத்துக்கணும். அது வியாழக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயர் வழிபாடு என்ன, அவருக்கு வந்து துளசி மாலை வாங்கி போட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. ச வியாழக்கிழமை சைவமாக இருங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நன்மை ஏற்படும் அப்படின்று சொல்லப்படுகிறது. இப்போ வந்து பொது பலன் வந்து த தனுசு ராசிக்கு ரொம்ப சரியில்லாமல் இருக்குது. ஆகையினால் நீங்கள் இது வந்து பொது பலன் தான். சில பேருக்கு நல்லது ஏற்படும். அது எப்படி ஏற்படும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய தசா புத்தி, தசா புத்தின்னு சொல்லக்கூடியது குரு சூரியன், குரு புத்தி, சூரிய புத்தன், சந்திர புத்தி, இந்த மாதிரி நல்ல புத்திகள் நடக்குமே ஆனால் இந்த க இந்த நான் இந்த இருக்க இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து விலகி கொள்ளலாம். ஆகையினால் நீங்கள் தனுசு ராசி சரியில்லைன்னு கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தை எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய தசாபுத்திகள் சிறப்பாக இருக்குமேயானால் உங்களுக்கு ஒரு நூற்றுக்கு எழுபத்து எண்பது சதவீதம் நன்மை ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வருடம் சில கஷ்டத்திலிருந்து மீள்வதற்கு நீங்கள் சில நல்ல வழிமுறைகளை நல்ல ஆலோசனையும் பெற்று சிறப்பாக வாழ்க என சொல்லப்படுகிறது. வாழ்க வளமுடன்.